தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி கம்ப்ளீட் ஸ்வீப். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம். அது நல்ல ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். அரசியல் வாழ்க்கையில், நம் பொருளாதார வாழ்க்கையில், சமூக சமூக ஒற்றுமைக்காக இந்த வெற்றி ஒரு மகத்தான ஒரு வெற்றியாக தான் இருக்கும், ஊக்கமளிக்கும் மக்களுக்கு. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பாஜக வந்து இங்கே என்னென்னோ பண்ணாங்க. மோடி வந்து, பிரதமர் மோடி அவர்கள் வந்து பல முறை இங்கே வந்தார், பல போஸ்ட் பண்ணார், இது பண்ணார். சில இடத்துல எலெக்ஷன் மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு எதிராக நிறைய பேசினார். அதாவது அந்த ரிலீஜியஸ் இது கொண்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் இங்கே பலிக்கலை. அதுதான் நமக்கு தெரியுது. ஜூன் நாலாம் தேதி எல்லா விஷயமும் தெரிஞ்சு விடும்.
சார், ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு தேர்தல் வரும்போது அனைவரும் சொல்லக்கூடிய விஷயம்
மத்தியில மீண்டும்
சொல்லுப்பா.
என்னன்னு கேட்டால், அனி வாக்கு வந்து அனைவரும் செலுத்தணும் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, கிடையாது.
ஆனால் அது வந்து நூறு சதவீதம் வந்து கம்ப்ளீட் ஆக மாதிரி இல்லையே. இந்த முறை என்ன சொல்வீங்க?
அது சொல்ல முடியாது எவ்வளோ வரும்னா, நான் நிறைய வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ எத்தனை சதவீதம் வரும்னு கேட்குறேன். வாக்களிக்க வாக்களிக்க வராமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா அனைவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது நடக்க மாட்டேங்குது.
சில நாடுகளில் வந்து அது கம்பல்சரி. ஸ்வீடன் போன்ற நாடுகளில் அது இந்தியாவில் அது கஷ்டமாக இருந்தாலும் மக்கள் வந்து வராதவங்க வந்து அவங்களுடைய பொறுப்பை நிறைவே ஒன்றும் சரியாக நடத்தலைன்னு தான் தெரியுது. சிட்டிசன்ஸ் வந்து ஓட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் வராங்க. அது ஏன்னா நல்ல மொபிலைசேஷன் இருக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த ரொம்ப சிறந்த முறையில் ஒரு டிக்னிஃபைடாக, ஆனால் அதே நேரத்தில் ஷார்ப்பாக பல இதில் போய் நல்லா நடத்திருக்காரு. வேறு சில தலைவர்களும் அது அதுதான் செய்திருக்காங்க. நான் இது பண்ணல. ஆனால் பாஜக வந்து இங்கே அவங்க பிரச்சாரம் பண்ண விஷயம் மோசமான இது. எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. அவங்க ஒன்றும் பண்ணதாக தெரில. இனிமே ஏன்னா இப்போ ஓப்பனாக மாடல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு விரோதமாக, சில ஐபிசி செக்ஷனுக்கு விரோதமாக பிரதமர் மோடியும் வேறு பல பல பேரும் பேசியிருக்காங்க. மேனகா காந்தி எடுத்திங்கன்னா அவங்க சேர்ந்து பேசியிருக்காங்க, பத்திரிகையில் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நல்லா தான் நடந்திருக்கு. இந்த இதை தவிர பாஜகவுடைய Annamalai ரொம்ப மோசமான கேம்பெயின், கட்டாயமாக தோல்வி அடைவார் தான் எனக்கு எல்லாருக்கும் ஊர் அறிஞ்ச விஷயம்.
சார், கேரளாவில் பாஜக, அதாவது ஒரு பட்டன் நமக்குன்னா பாஜக இரண்டு வாக்கு சொல்ற மாதிரி வந்துச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து மறுத்து இருக்குது.
ஒரு என்னது
கே கேரளாவில் இந்த வாக்கு தொகுப்பு இது மாதிரி வாக்குல வந்துட்டு இப்போ ஒரு பட்டன் நமக்குன்னா பாஜக இரண்டு வாக்கு போடுற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை மறுத்து இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அது நான் இப்போ அதில் ஸ்பெகுலேட் பண்ண தேவையில்லை. அது இவிஎம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இ இவிஎம்மை எடுத்துகிட்டு போய், அதாவது இவிஎம்மை ஏமாற்ற முடியாது, அதில் ஹேக் பண்ண முடியாது, அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா பல தடவை இந்த எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் சேலஞ்சு சவால் கொடுத்துருக்காங்க, யார் வேணால் போய் அதை டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி. அதனால் இவிஎம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவிஎம்மை எடுத்துட்டு அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏஜென்ட்ஸ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.